ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து திருச்செங்கோட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. பார்த்துருப்போம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சிவகாசிலேருந்து பட்டாசு எடுத்துகிட்டு வந்தாங்க மொடாசாங்கிற ஊருக்கு. மொடாசா கிடையாதுங்க, அது வந்து பெட்லாடு அப்படிங்கிற ஊர். அங்கேயே ஃபுல்லாக டெலிவரிங்க, ஒரே டெலிவரி. வண்டி கொண்டு வந்து நிறுத்திட்டுங்க. அப்புறம் ஒரு நாள் இருந்துட்டு வீட்டில். அப்புறம் இப்போ நைட்டு தான் வண்டி எடுக்கிறோம். இப்போ போகிறது வந்துங்க திருச்செங்கோட்டிலேருந்து இப்படி சேலம் வந்து ஆட்டையம்பட்டி வழியாக போகலாங்க. ஏன்னா நம்ம இப்போ அதில் போனோம்னா ஃபுல்லாக வழி ஃபுல்லாக புளி மரங்க. நம்ம வந்து பட்டாசு கொஞ்சம் கேபின் மேலே ஒரு அடி இருக்கனால, 13 அடி இருக்கனால நம்ம அதில் போனோம்னா கண்டிப்பாக மரத்தில் மோத சான்ஸ் இருக்குங்க. அதனால் நேராக இப்போ வந்து நம்ம ராசிபுரம், அதாவது ஆண்டூர் கேட்டுங்க, அப்படி போய் சேலம் போய் போயிடலாம். இப்போ வந்து குமரமங்கலம் அப்படிங்கிற ஊரில் போயிட்டுருக்கோங்க. இன்னும் நம்ம எலச்சிப்பாளையம், அடுத்தது வந்து பார்த்தோம்னா வையப்பமலைங்க, குருசாமிபாளையம், அடுத்தது ஆண்டூர் கேட்டுங்க. திருச்செங்கோட்டில் வந்தோம்னா இந்த ஊர் தாங்க சென்ட்ரு, குமரமங்கலம். இதிலிருந்து தான் ராசிபுரம் நாமக்கலுக்கு ரோடு பிரியும். ரைட்டில் போகுது பாருங்க நாமக்கல். நாமக்கல் பஸ் ஒன்று கூட நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். ரைட்டில் போனால் நாமக்கல்லுங்க, அதான் அந்த வழியில். நம்ம இப்போ லெஃப்ட்டில் போயிடுவோம் ராசிபுரத்துக்கு. அந்த நாமக்கல் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போனால் விவேகானந்தா காலேஜ் இருக்குங்க. அதாவது ஏசியாவிலேயே வந்து பெரிய காலேஜுங்க லேடிஸ்க்கு. அதில் வந்துட்டு ஸ்கூல் இருக்குங்க. அதாவது எப்போனா பாய்ஸுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. அதில் தாங்க நான் வந்து 9th 10th அங்கே படித்தேன். 8th வரைக்கும் மகேந்திராவில் படிச்சுட்டு 9th 10th வந்து இங்கே விவேகானந்தாவில் படித்தேங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக பாய்ஸுக்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்க, எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. பாய்ஸு அந்த இதில் விவேகானந்தாவில் வந்து பாய்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டாங்க. அடுத்தது +1 +2 வந்து கேஎஸ்ஆரில் படித்தேங்க. இதுலேயே இப்போல்லாம் அவுட்டர் ரோடு வரப்போகுதுங்க. எதுவுமே ஊருக்குள்ளே போகாத மாதிரி. ஓமலூர்லேருந்து எடுத்தோம்னா அப்படியே சங்ககிரி வந்து இப்படி திருச்செங்கோடு இப்படி ரோடு வருதுங்க. அதான் ஒர்க்கு போயிட்டுருக்கோம், பார்த்தா தெரியாது, பகலில் பார்த்தா நல்லா தெரியுங்க. ஒர்க்கு போயிட்டுருக்கு. வையப்ப மலை வந்தாச்சுங்க.
மேலே தெரியுது பாருங்க மலை கோயில், முருகன் கோயிலுங்க. பார்க்கலாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி போனால் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து படிக்கட்டில் மட்டும் தாங்க போக முடியும். சின்ன மலை தாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் ஏறலான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வேறு இப்படியே தூக்கம் கண்ணை கட்டுதுங்க. சரி வைப்பு மலை வந்து படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் முடிச்சுட்டு வந்தேன். நல்லா கிளியராக கொஞ்சம் தெரிலங்க, கொஞ்சம் காலில் ஏற தான் நல்லாயிருக்கும். சரிங்க, படுத்து தூங்கலாம். அப்புறம் அப்பா வந்து மளிகை கடையில் போய் எழுப்பிடுவாருங்க. 2 கேனுக்கு தண்ணி பிடிக்கணும். தொப்பூர் வந்தாச்சுங்க. மழை பட்டை கிளப்பிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக கூலிங் ஆயிடுச்சுங்க. இருக்க இருக்க மழை அதிகமாகிட்டே போகுதுங்க.
இது வந்து சரியான மழை தாங்க.
மழை அதிகங்க. மளிகை கடைக்கு இறங்கி போக முடியுமானே தெரியலைங்க. மழை பட்டை கிளப்பிட்டு இருக்குது.
தானா?
போ அப்படியே விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தருமபுரியில் இருக்கோங்க. நைட்டு பார்க்கிங்லேயே நிறுத்தி படுத்து தூங்கியாச்சுங்க. ஏன்னா மழை பெஞ்சதுக்கு எதுக்கும் லைட்டாக எல்லாம் கூலிங் ஆகிடுச்சுங்க. எனக்கு அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே தூக்குற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் அதனால் பார்க்கிங் நிறுத்தி படுத்துட்டுங்க. இப்போ காலைல தான் வண்டி எடுத்தோம். ஃபஸ்ட் டைமுங்க இந்த வெயில் காலத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து நேற்று தாங்க வந்து வண்டியில் ஃபேன் போடாமல் படுத்து தூங்குனது. ஏன்னா அந்தளவுக்கு மழை பெஞ்சு எல்லாம் கூலிங் ஆயிடுச்சுங்க. மழை ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க, சரியான மழை. அப்புறம் இப்போ தாங்க வண்டி எடுத்துகிட்டு நைட் அங்கே போயிட்டு நம்மளால் மளிகை பொருள் வாங்க முடியலங்க. நம்ம மழையில் போயிட்டு நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு வாங்கலை. அதனால் இப்போ தாங்க போயிட்டு அப்பா வாங்குறாரு. போயிட்டு பார்க்கலாங்க வாங்க என்னென்ன வாங்குறோம் அப்படின்ட்டு. காய் வழக்கம் போல் இந்த பீக்கிங்காய் கத்திரிக்காய் தாங்க எடுப்பார் அப்பா. போய் வேறு காய் ஏதாச்சும் எடுக்கலாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு ஒரு மாதிரி போர் அடிக்குதுங்க. உங்களுக்கு எப்பயும் இந்த கத்திரிக்காய் பீக்கிங்காய் விட்டா வேறு காயே தெரியாதுங்க. உங்களுக்கு தான். மறுபடியும் கத்திரிக்காய் வாங்கலாமான்னு கேட்டாருங்க. அதனால் இறங்கி வந்துட்டேன். இருக்கிறதே 3 காய் தான் இருக்குது.
அது ஊற்றி பக்கெட்ல பக்கெட்டு காலி பண்ணி பார்த்தா அது டப்பா இருக்கு.
சுரக்காய் வாங்கிக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் பீக்கிங்காய் தவிர எங்கே போனாலும் காயே வாங்க மாட்டேங்கிறீங்க.
வேற நீ எந்த காய் இருக்குது நீயே பாரு.
சுரக்காய் இருக்குதுங்கப்பா, காலிஃப்ளவர் இருக்குது, வேறு இடத்துல கூட வாங்கலாங்கப்பா.
எங்க காலிஃப்ளவர்?
அவரைக்காய் இருக்குது.
காலிஃப்ளவர்ல இன்னைக்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. அவங்க அந்த வெயிலுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க. என்ன காரணம் வெயிலுக்கெல்லாம் இதாக இருக்கு காய்? வெயில் கம்மியாக எடுத்தாங்க அது.
கோயிலில் கொடுத்தாங்க.
சரி சரி.
பார்த்து உழுந்துட போதுங்க.
ம் ம் ம்.
கிருஷ்ணகிரி முனியப்பன் கோயில்லங்க சாமி கும்பிட்டு அப்புறம் பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்கங்க. அப்புறம் சாப்பிட்டு வண்டி எடுத்தாச்சு. இப்போ அந்த சிசிடிவி கேமரா ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். பார்த்துருப்பீங்க. அதாவது நான் சாமி கும்பிட்டுங்க வண்டி எடுத்தேன். எடுக்கும்போது பஸ்ஸு வந்து அந்த சென்டரில் இருந்தாங்க வந்துட்டு இருந்துச்சு. என்ன நினச்சாருன்னு தெரியல, அப்படி அணைச்சி விட்டு போயிட்டாருங்க. அப்புறம் அதுதாங்க கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகி போச்சுங்க. அதனால மறுபடியும் சைடு எடுத்து அவர்கிட்ட எதுக்கு ஏன் இப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டு போயிட்டோம். வாங்க முன்னாடி போயிட்டு க்ரீஸ் அடிக்கலாங்க. க்ரீஸ் அடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு பொறுமையாக கிளம்புவோம்.
க்ரீஸ் அடிச்சுட்டு போயிடலாங்க. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, வண்டியில் வந்துட்டு அப்பாவும் நீங்களும் எப்படி படுத்து தூங்குவீங்க அப்படின்ட்டு. அதை வந்து இப்போ ஒரு டெமோ காமிக்கலாமுங்க. அப்பா சமையல் செஞ்சுட்ருக்காரு பாருங்க. மழை பெஞ்சிக்கிறதுக்கு ஃபுல்லாக சேராக இருக்குங்க எல்லாம். பாருங்க, வெயில் அடித்தா மழை பெய்யுன்னு தோணுங்க. மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் குளிர் அடித்தா பரவாயில்ல அப்படின்னு தோணும். குளிர் அடித்தா மறுபடியும் வெயில் அடித்தா பரவாயில்லன்னு தோணுங்க. மொத்தத்தில் நமக்கு நிலையான ஒரு மைண்டு இருக்க மாட்டேங்குதுங்க. ரெண்டு பஸ்ஸு பாருங்க, ரெண்டும் பெங்களூர் பஸ்ஸு. எல்லாம் ரைடு போயிட்டுருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க சேலத்துலேருந்து பெங்களூருக்கு பஸ்ஸில் போயிட்டு. சாப்பிட்டு அப்படியே ஏறிச்சுன்னா எவ்வளோ தரீங்க?
1000 ரூபா இல்லையா? சொல்லு, இங்கே பாக்குற இல்ல கேட்டு.
சரி, நான் 1000 ரூபா தரேங்க.
இல்ல ஏறி பாரு.
ஏறா ஏறா ஏறா, அழுத்துற அழுத்துற எப்படி அழுத்துற அழுத்துற எப்படி போகுது பாருங்க.
இன்னும் அந்த மேட்டை ஏறணும். பாக்கலாம்.
சாப்பிட்டு அப்புறம் 5 6 5.
அடுத்த நாள் பிடிச்சிக்குமா?
நீங்க எத்தனை டைம் இருக்காம முடியுவீங்க?
வாங்கி வரைக்கும் போய் ரைட்ல.
இப்போ தும்கூரில் இருக்காங்க. இல்லை லாரியில் வந்து எப்படி தூங்குவோம்னா, அப்பா வந்து சீட்டில் படுத்துக்கு வருங்க, நான் வந்துட்டு இந்த பலகையில் படுப்பேன். அது எப்படின்னு டெமோ காட்டுறேன். அப்படியே நான் வீடியோ மட்டும் எடுங்கப்பா. எதுவும் பண்ண அப்படியே ஃபோனை மட்டும் திருப்பிங்க திருப்பிங்க. தலைகாணி இங்கே போட்டுருவோங்க. போட்டுட்டு இப்படி படுத்துறோம். இப்படி படுத்துக்கோங்க. கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா அப்புறம் திரும்பி படுத்துக்குவோம். நான் ஆ சைடு பண்ண ஆ சைடு ஒன்று மாங்காய் சாப்பிட்லாங்க.
எஸ்பா இது வேணாம், அது வேணாம், நல்லா டேஸ்டா இருக்கணும்.
ஒரு பழம் 20 ரூபாயாங்க. மாங்காய் லோடு கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் டல்லு தாங்க. இப்போ சிரா டோல்கேட் வந்தாச்சுங்க. நம்ம திண்டுக்கல்லே ஃபோன் பண்ணி கேட்டேங்க, மாங்காலாம் கொஞ்சம் டல்லு தாங்க இந்த வருஷம், என்னன்னே தெரில, எல்லாம் காய் சரியாக பிடிக்கலங்க. போன வருஷம் நேரம்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சீசனு. இந்த சிசிடிவி கேமராவில் பார்த்தோம்லங்க, அந்த பைக்கில் போனவர் வந்து இப்படிங்கிற ஒரு செகண்டுக்குள்ளே எப்படியே கிராஸ் பண்ணி போனாருங்க. அந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக லெஃப்டில் ஒட்டி போகிறாருங்க நம்ம வண்டியில். அதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறேங்க, ரொம்ப சேஃப் கிடையாது. லைட்டாக டச் ஆச்சுன்னா கூட அண்ணனோட சோழி அங்கேயே முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் என்னமோ எப்படி சொல்கிறேங்க, ஒரு கெத்துன்னு நினச்சி அப்படி போகிறாங்களா என்னன்னு தெரிலங்க. நம்ம அது வண்டி கொஞ்சம் மேட்டில் போயிட்டு இருந்ததுனால பிரச்சனை கிடையாதுங்க. இதே நார்மல் ரோட்டில் எது போயிட்டு அப்படி போயிருந்து டக்குன்னு முன்னாடி ஆட்டோ எது பிரேக் அடிச்சிருந்ததுன்னா அண்ணன் அங்கேயே ஜாம் ஆகிருப்பார். அந்த மாதிரி தப்பெல்லாம் தயவு செஞ்சு நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பண்ண வேணாங்க. லாரி பக்கத்தில் போயிட்டு அப்படி சைடு எடுக்கிறதெல்லாம். இன்னும் இது என்ன பிரமாதங்க, நாளைக்கு உனக்கு போடுற பாருங்க அடுத்த வீடியோவில். காருக்காரர் ஒரு சேட்டை பண்ணார், அதை போட்டு வர்றேன் பாருங்க, நாளைக்கு அடுத்த வீடியோவில் போட்டு வர்றேன். போகலாங்க. போனோம்னா முன்னாடி போயிட்டு சிராவில் ரிலையன்ஸில் டீசல் அடிப்போம். அப்புறம் இன்னொன்று, நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா ஒருத்தர் பார்த்தேங்க, ஒசூர்காரரு. கரெக்டாக ஆர்டிஓ ஆஃபீஸில் அப்பா அமௌண்ட் கொடுக்க போயிருந்தாருங்க. அப்புறம் வெயிட் பண்ணிட்டு வந்தார். அப்புறம் அப்பா வந்தோடனே பார்த்து பேசிட்டுங்க. நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னை எழுப்ப வேணான்னு சொல்லி பாராட்டுருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அப்பாட்ட வந்துட்டு ஒரு வேளை அப்பா நாளை டியூட்டியில் இருக்கும்போதுங்க நான் தூங்கிட்டு இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா எழுப்பாம விட்றாதீங்க, ஏன்னா பார்க்க முடியாதுங்க. நம்ம வந்து இப்போ வீடியோ போடும்போது கமெண்ட் பண்ணும்போது அப்படி பேர் மட்டும் தாங்க பார்க்க முடியும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேர் மட்டும் தான் அதில் பார்க்க முடியும், ஃபேஸ் வந்து பார்க்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி கிடைக்கிற சான்ஸில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணாதாங்க உண்டு. அப்புறம் அவரை பார்த்து பேசிட்டுங்க, டீ சாப்பிட்டு ஃபேமிலியோடு வந்திருந்தாருங்க. அப்புறம் டீ சாப்பிட்டுங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு, அவரோட அப்பா வந்து பார்த்தா லாரி பிஸ்னஸ் தாங்க. அப்புறம் பேசிட்டுங்க அவர் பாட்டுக்கு போயிட்டுங்க முறுக்கு 5-6 பாக்கெட் எடுத்தார். ஆனால் நான் வேணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டுங்க. அப்புறம் இருக்குங்க ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். நல்லா நீட்டாக அப்பாவும் எல்லாம் பேசிட்டுங்க. அப்புறம் அவர் இங்கே மாலூர் ஒரு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பிட்டாருங்க. அப்புறமேட்டு நாமளும் கிளம்பி வந்துட்டோம். அவரை பார்த்ததுல இன்றைக்கி மீட் பண்ணல ரொம்ப சந்தோஷங்க. ரிலையன்ஸ் பம்புக்கு வந்தாச்சுங்க.
ரைட் சைடு மட்டும் ஃபுல் பண்ணிட்டு போயிடலாங்க. இங்கே வந்து டீசல் 86 ரூபா 85 பைசாங்க. போகலாம் போகலாம் வாங்க, இதில் போங்கப்பா, அதில் விடுங்கப்பா, அதில் விடுங்கப்பா. பாருங்க, மழை வர மாதிரி இருக்குது. இறங்கி தாங்க வீடியோ எடுக்கணும். சூப்பராக இருக்குங்க இந்த பக்கம். சாவி எதுல இப்போ கூடையில் அங்கே இருக்குது. வாங்க, அப்பா டீசல் அடிக்கிட்டோம். இங்கே பாருங்க, மழை வர மாதிரி இருக்குங்க. மழை வந்தால் தாங்க வண்டி ஓட்டவே ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. மகாராஷ்டிராலையும் குஜராத்லேயும் இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அன்லோட் பண்ணும்போது மட்டும் வராமல் தான் ஜாலியாக இருக்குங்க இன்னும். சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.